கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, வல்லமையுள்ள தேவனே, நான் இன்று உங்கள் முன் வருகிறேன். நீரே என் அடைக்கலம் மற்றும் எனது பாதுகாப்பான புகலிடம். நான் எதிர்கொள்ளும் சிரமங்களும் இந்த உலகத்தின் பிரச்சனைகளும் என் வாழ்க்கையை தாங்க முடியாததாக உள்ளது. ஆண்டவரே, நான் சோர்வாகவும் பலவீனமாகவும் மன அழுத்தமாகவும் இருக்கிறேன். தயவு செய்து உங்கள் பரிசுத்த ஆவியை அனுப்பி என்னை ஊக்குவியும். உம் வல்லமையினால் மீட்டுக்கொள்ளும். நீங்கள் இல்லாமல் என்னால் ஜீவிக்கவே முடியாது. மனிதன் அன்பு மாறும், நீரோ மாறாதவர். அப்பா, என் வாழ்க்கையில் எனக்கு நீரே தாயும் தந்தையாய் இருக்கிறீர். எனக்கு உங்கள் வலிமை தேவை. வாழ்க்கையில் முன்னேற எனக்கு உங்கள் பெலன், கிருபை, தைரியமும் தேவை. மக்களால் வரும் பிரச்சனையை பற்றி கவலைப்படாமல் எப்பொழுதும் உம்மை நோக்கி பார்க்க எனக்கு உதவி செய்யும். விடாமுயற்சியுடன் இருக்கவும் வாழ்க்கையை கைவிடாமல் இருக்கவும் எனக்கு உதவி செய்யும். தொடர்ந்து உமக்காக ஜீவிக்க எனக்கு பலன் கொடும். நீங்கள் என்னை மாற்ற நான் காத்திருக்க எனக்கு பொறுமை தாரும். ஆண்டவரே, எனக்கு நீங்கள் முன்பிருந்ததை விட அதிகமாக என்னோடு இருக்கும்படியாக வாஞ்சிக்கிறேன். எந்த காரியமும் என்னை விழத்தள்ளாதபடி காத்து ரட்சியும். என் குழப்பத்திற்கு அமைதியையும் என் சோகத்திற்கு மகிழ்ச்சியையும் என் இருதயத்திற்கு நம்பிக்கையையும் தாரும். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்துவேன். ஆம், நான் உனக்கு உதவி செய்வேன். என் நீதியின் வலது கையால் உன்னை தாங்கினேன் என்று நீர் எங்களுக்கு வாக்குரைத்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இப்பொழுது அதை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். நம்முடைய பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் நம்முடன் சகல பரிசுத்தவான்களுடனும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.